யாதவ சங்க தலைவர் அண்ணன் அங்குச்சாமி அவர்களை மேடைக்கு வருமாறு வருக வருக என வரவேற்கிறோம். அதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி அழகு நிலா இசைக்குழு மாவீரன் அழகுமுத்து கோனின் இசைப்பாடல்களை அடிக்கடி ஒளிபரப்பி வரும் தூத்துக்குடி அழகு நிலா இசைக்குழு கல்லான்.
கில்ஜி என்ற மாமன்னனை தேவகிரி கோட்டையிலே தோற்கடித்து வெற்றி கண்டவன் ராமச்சந்திர யாதவ். உயிரை தியாகம் செய்வார்கள் தவிர ஜாதி அடிப்படையில் இவர்கள் என்றைக்குமே சண்டையிட்டதில்லை. தமிழகத்தின் வரலாற்றை புரட்டினால் இந்த யாதவர் சமுதாயம் எங்கேயாவது சாதி சண்டை போட்டிருந்த வரியே இருக்காது. ஆனால் யாதவர் அல்லாதவர்கள் பல முறை சண்டை போட்டதாக அவர்கள் வரலாறு தெரியாமல் யாதவர்களை சிலர் இன்று தரக்குறைவாக பேசுகிறார்கள். யாதவர்கள் எப்பவுமே நாட்டையும் நாட்டு மக்களை காப்பதற்காகவே தன்னுடைய உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். இப்போ இப்பொழுது நடந்த சமீப காலமாக ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன் இருநூறு ஆண்டுகளுக்கு முன் மராட்டிய மன்னன் மராட்டிய மன்னன் பிரதாப் சிங் கமுதி கோட்டையை பிடித்துக் கொண்டான். யாதவ சமுதாயத்தின் வரலாறு தெரியாமல் யாதவர் மேலே துஷ்பிரயோகம் செய்கிறார்கள். இந்த நாட்டின் இந்த நாடு இப்போது நீங்கள் எல்லாம் இருந்து பேச கூட்டம், நீங்கள் வாழ்வதே யாதவர்களால் தான். ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சாம் ஆண்டு விஜயநகரத்திலிருந்து படையெடுத்து வந்த யாதவர்களால் தான், அல்லது இது பாகிஸ்தானாக ஆயிருக்கும். எண்ணற்ற கோட்டைகள், கோவில்கள், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் நூற்றி ஐம்பது வருஷமாக பூஜை செய்யாமல் இருந்தது. ஒரு யாதவன் அதை மீட்டு மீண்டும் பூஜையை ஆரம்பிகள் கூட ஏழு பேர் யாதவர்கள் இந்த நாட்டுக்காக உயிரிழந்திருக்கார்கள். ஏழு யாதவர்கள் இந்த நாட்டுக்காக உயிரிழந்திருக்கார்கள். எப்பொழுதும் எப்படியும் மதுரை, திருநெல்வேலி, இந்த பரமக்குடியில் கூட மாவீரன் அழகுமுத்து பெருநாளி காட்டில் போர் புரிந்து சேதுபதி மன்னருக்காக வெற்றி தேடி தந்திருக்கிறார். ஆகவே கோட்டையை மீட்க முடியவில்லை. கட்டாலங்குளத்திலிருந்து மாவீரன் அழகுமுத்து படையெடுத்து வந்து மராட்டிய மன்னரை ஓட ஓட விரட்டி சேதுபதிக்கு வெற்றி தேடி தந்தான். இருக்கிறது. முதல் முதலாவதாக இந்தியா மீது படையெடுத்து வந்த கிரேக்க அலெக்சாண்டரை எதிர்த்து இந்த நாட்டுக்காக தன் உயிரை தியாகம் செய்து இந்த நாட்டை காத்தவன் புருஷோத்தமன் என்ற யாதவன். இரண்டாவதாக இந்நாட்டின் மீது படையெடுத்து வந்த அரோபியர்களை.
யாதவ சொந்தங்கள் அனைவருக்கும் மற்றும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் தலைவர் அவர்களுக்கும் சுபாஷ் சேர்வை அவர்களுக்கும் வேல்ராஜ் அவர்களுக்கும் மதுரை ராமச்சந்திரன் பூக்கடை பூக்கடை ராமச்சந்திரன் அண்ணாச்சி அவர்களுக்கும் மற்றும் தலைவர் அவர்களுக்கும் இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது சில பேர் நம்ம சமுதாயத்தை பற்றி தரக்குறைவாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்னைக்கு பேசினாரோ விருதுநகர் மாவட்டத்துல சாத்தூர்ல இன்னைக்கு வரைக்கும் ஒரு கொடி நட்ட முடியல, நட்ட நட்ட விடல. அந்த விஷயம் எல்லாத்தையும் தெரியும். ஏன்னா ஒரு கொடி அவன் அரசியல்ல இன்னைக்கு இருக்கத்தான் போறான். ஏன்னா பார்லிமெண்ட்ல நிக்கட்டும், சாத்தூருக்குள்ள பிரச்சாரம் பண்ண வந்துட்டு அவன் போக முடியாது. ஏன்னா அது இந்த நேரத்துல குறிப்பிட்டு சொல்றேன். ஏன்னா அடுத்தபடியாக அவருடைய சொந்த ஊர் இதே பரமக்குடி. அவர் எத்தனை வருஷத்துல இங்க இருந்தாரு, அவர் எப்படி இருந்தாரு, இன்னைக்கு எப்படி அங்க போய் இருக்கிறாரு. அவர் வந்து ரெண்டே படம் தான் ஒரு வெற்றி படம் கொடுத்திருக்காரு. அதுக்கு எவ்வளவு சம்பளம் கிடைச்சிருக்கும். ஆனா இன்னைக்கு அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, எவ்வளவு அவர் வந்து வெளிநாட்டுல நம்ம இளைஞர்கள் வந்து என்ன பிள்ளை பிள்ளை கொண்டாட்டி எல்லாத்தையும் விட்டுட்டு உழைக்கிற காசை ரத்தத்தை உரிகிறாரு, உறிஞ்சி சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காரு. ஏன்னா நம்மளுடைய இளைஞர்களுடைய ரத்தத்தை புடிச்சிட்டு நம்ம சமுதாயத்தை பேசுறாரு. ஏன்னா நம்ம சமுதாயம் வந்து தெய்வ வம்சம். ஏன்னா இப்ப சாதாரண வம்சம் கிடையாது, தெய்வ வம்சம். எங்களை பேசிட்டு யாராலையும் எதுவுமே சாதிக்க முடியாது. எங்களை பகச்சிட்டா யாரும் ஆட்சிக்கு வரவும் முடியாது, வந்ததா சரித்திரம் இல்ல. எங்களை அனுசரிச்சா போனோம். எங்க எங்க சமுதாயம் யாரு கூடயும் சண்டை போடாது, சண்டை போட்ட சரித்திரம் இல்ல. இது வரைக்கும் எல்லா சமுதாயத்தையும் அனுசரிச்சு போறவங்க. எங்க பாலை குடிச்சுதான் எல்லா சமுதாயத்து மக்களும் வாழ்றாங்க, எங்க ரத்தத்துல தான் வாழ்றாங்க. அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ஒவ்வொரு இளைஞர்களும் படிச்ச இளைஞர்கள் இன்னைக்கு வேலை இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அந்த இளைஞர்களை இடம் மூல சேவை செஞ்சு அந்த இளைஞருடைய வாழ்க்கைய ரத்தத்தை உறிஞ்சி ஒரு சில பேர் வாழ்க்கைய சொகுசா வாழ்றாங்க. இது வந்து இதுக்கு வந்து என்ன செய்யலாம்னு எனக்கு புரியல. ஏன்னா எவ்வளவு உடைய நம்பிக்கை துரோகம். இளைஞர்களுடைய வாழ்க்கை என்ன வருது? அவங்க ஒவ்வொருடைய அவங்க பெத்த அம்மா பெத்த அப்பா அம்மா எவ்வளவு வருத்தப்படுவாங்க. அவன் வந்து அவன் கட்சியில இருக்கிறான், இருந்துட்டு போட்டோம். ஆனா அவங்க அப்பா அம்மாட்ட போய் கேட்கட்டும், நான் அந்த கட்சியில இருக்கிறேன்னு சொன்னா அவன் அழுகுறாங்க, வெளியில சொல்லி அழுகுறாங்க. சொன்னா கேட்க மாட்டேங்காய அந்த பையன், அவன் பின்னாடியே சுத்துறான், என்னதான் வச்சானே தெரியல அப்படின்றாங்க. என்ன அப்படி இருக்கிற ஊருக்கு நாலு பேர் தான் இருக்கான். ஏன்னா அவன் வர்ற வரத்தை பார்த்தா தாங்க முடியறது இல்லை. அவன் என்னமோ இந்தியாவே அவன் இந்தியா மாதிரியும் அவன் தான் கட்சி உண்மையான ஆளு மாதிரியும் வேற ஒருத்தருமே எதுவுமே இந்தியாவுக்கு செய்யாத மாதிரி தமிழன் தமிழங்க. ஏ தமிழனுக்கு இவ இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கான்? தமிழனுக்கு இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கான்? யாராவது சொல்ல சொல்லுங்க. ஏன்னா இதே இலங்கையிலிருந்து இலங்கையிலிருந்து எத்தனை குடும்பம் வந்து இங்க இருந்து பிழைக்குது. என்னைக்காவது அவங்களுக்கு சாப்பாடு இல்லாம ஒரு சின்ன குடிசையில வாழ்றாங்க. இன்னைக்கு என்னைக்காவது போய் சந்திச்சிருக்கானா? ஏதாவது ஒரு போய் செஞ்சு கொடுத்துருக்கானா? அதை விட்டுட்டு நான் தமிழனுக்காக வாழ்றேன் தமிழனுக்காக வாழ்றேன்றான். என்ன அது போக கிருஷ்ணர வயிறம். ஏன் கிருஷ்ணர வயிறுக்கு நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா? ஏன் கிருஷ்ணர வயிறுக்கு நீ எல்லாம் ஆளாடா? கிருஷ்ணர் கிருஷ்ணர் வம்சடா நாங்க. எங்களை பேசிட்டு நீ இந்த ஊருக்குள்ள வந்துடுவியா? ஏதோ ஒரு புண்ணியம் அன்னைக்கு நம்ம ஆளை விட்டுட்டாங்க. ஆனா இதே சாத்தூரா இருந்தா நடக்கிற கதையே வேற. ஏன்னா இது வரைக்கும் சாத்தூர்ல நடக்குது. ஏன்னா எஸ்பி வரைக்கும் இந்த தகவல் இருக்கும். ஆனா இது வரைக்கும் அவன் பெர்மிஷன் வாங்க முடியல. எத்தனை மீட்டிங் போட்டு பார்த்தான், ஆனா இன்னைக்கு வரைக்கும் மீட்டிங் நடத்த முடியல. ஏன்னா கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நாங்க வந்து ஸ்ட்ராங்கா இருக்கோம். சாத்தூர்ல விருதுநகர் மாவட்டத்துல நம்ம சமுதாயம் வந்து வலுவா இருக்கும். யாரும் நம்மளை மீறி ஒண்ணும் செய்ய முடியாது. அரசியலும் சரி, நம்மளை வந்து பாதிச்சுக்கிட்ட அரசியல் எந்த கட்சியா இருந்தாலும் சரிதான், நம்ம சமுதாயத்துக்கு சீட்டு எந்த கட்சியா இருக்கட்டும், ஏன்னா தனிப்பட்ட முறையில பேசுறேன், எந்த கட்சியா இருக்கட்டும், நம்ம சமுதாய மக்களுக்கு சீட்டு கொடுக்கலைன்னா நாங்க அத்தனை பேரும் புறக்கணிப்போம். இல்ல ஒவ்வொரு தொகுதியிலையும் யாரோ சமுதாயம் நிற்கும். அந்த ஒட்டுமொத்த இளைஞர்களும் ஒட்டுமொத்த இளைஞர்களும் ஒண்ணு சேர்ந்து இந்த வட்டம் எலெக்ஷனை வந்து நம்மளா அரசு அரசியல்வாதியான்னு பார்க்கணும். ஏன்னா நானும் ஒரு அரசியல் கட்சியில் இருக்கேன், அதெல்லாம் வேற. எனக்கு சமுதாய ரத்தம் தான் முக்கியம். சமுதாயம் போதான் கட்சி. ஏன்னா இந்த கூட்டத்தில் கலந்துருக்கும் என்னுடைய கட்சியில இந்த கூட்டத்தில் கலந்துருக்கூடாது கூட சில நிபந்தனை சொன்னாங்க. எனக்கு சமுதாயம் தான் முக்கியம், கட்சி வேற. ஏன்னா சமுதாயம் இந்த இதுல இருப்பேன், அதுக்கு மேல கட்சியை விட்டு நீக்கினா நீக்குன்னு சொல்லியிருக்கேன். அதை பத்தி நான் கவலைப்பட போறதில்லை. ஏன்னா சமுதாய ரத்தம் ஓடிட்டு இருக்கும்போது நம்மள போய் சமுதாயத்துல கலந்துக்கிறாத, நீ போகக்கூடாதுன்னு சொன்னா எவன் கேட்பான்? கேட்கிறேன். நீங்க சா சாத்தூரா எடுத்துக்க, எந்த ஊரா எடுத்தாலும் என்னடா ஏன் சாதி சாதிக்காரையா யாதவ சமுதாயத்துக்கு எதுக்குன்னா வர்றாயா அவன் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு. அந்த பேரை நம்ம கெடுக்க முடியுமா? என்ன என்னைக்கு நாள் இன்னைக்கு வேல்ராஜ் ரெண்டு மாசம் இந்த மீட்டிங்க்கு கஷ்டப்பட்டு இந்த அனுமதி வாங்கியிருக்கிறாரு. ஏன்னா நம்ம சமுதாயம் ஒரு மீட்டிங்.
காப்பதும் யதுகுல பெண்களே. இந்த நாட்டிற்கு குணவதியாய் திகழ்வதும் யதுகுல பெண்களே. தெய்வங்களுக்கு ஈடாக திகழ்வதும் யதுகுல பெண்களே. நாம் அடங்கி வாழும் ஜாதி அல்ல, யாருக்கும் அடங்காமல் வாழும் ஜாதி.
யதுகுல மங்கையராக பிறந்தோம், யதுகுல மங்கையராக வாழ்வோம், யதுகுல மங்கையராகவே மடிவோம் என்று கூறிக்கொண்டு இவ்வளவு நேரம் பெண்களுக்காக பேசிய நான் நம் இன இளைஞர்கள் இளைஞர்களுக்காக தான் வாழும் காலங்களில் அவர்கள் வாழ்க்கையை இழக்கும் உறவுகள் இவர்கள். இவர்களுக்காக பெண்களாகிய நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இவர்கள் அன்புக்கு ஆண்டாளாகவும், அரவணைப்பில் ராதையாகவும், கற்பை காப்பதில் கண்ணகியாகவும், மற்றவர்கள் சீண்டினால் காளியாகவும் மாறி வளமோடு வாழ வேண்டும்.
ఈ లోకం మన కాలికి కింద அழகுமுத்துக்கோன் பேரவை நடத்தும் யாதவ நல்லிணக்க பொதுக்கூட்ட விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய என் உயிரின் மேலான என் இனமான அன்பு சொந்தக்காரர்களே, விழா மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய என் சமுதாய முன்னோடிகளே, பல்வேறு அரசியல் கட்சிகளுடைய பிரமுகர்களே, பல்வேறு அமைப்புகளுடைய இயக்கங்களுடைய தோழர்களே, உங்கள் அனைவரின் பொற்பாதங்களை தொட்டு நான் பணிய கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய யாதவ சமுதாய நல்லிணக்க பொதுக்கூட்டம் வரலாற்று புரட்சி. பல்வேறு நெருக்கடிகளை இந்த மண்ணில் சந்தித்து அழகுமுத்துக்கோன் பேரவையினுடைய நிறுவன தலைவர் என் அண்ணன் கே பி வேல்ராஜ் அவர்கள் இந்த கூட்டத்தை இந்த இடத்திலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டம் என்பது நம் சமுதாய அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படுத்தக்கூடிய வரலாற்று சிறப்பு மிகுந்த கூட்டம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் திருவள்ளூர் கும்மிடிப்பூண்டி முதல் கன்னியாகுமரி வரை நம் சாதியினுடைய நிலை என்ன? கல்வி, மருத்துவம் தனியார்ல, வேலை வெளிநாட்டுல, வெக்கமா இல்லையா உனக்கு? அடிமை, அடிமை, அடிமைத்தனத்தை உடைத்தறி. இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு கையை கட்டி நிற்க போகிறது என்னுடைய சாதி அரசியல் அதிகாரத்திற்கு முன்பாக? என் இளைய சமூகத்தை பார்த்து நான் கேட்கிறேன், அரசியலை விட வலிமையான அதிகாரம் இந்த தேசத்தில் எது? அரசியலுக்கு வா, அதிகாரத்தை கைப்பற்று. அரசின் எல்லா துறைகளிலும் நம்முடைய சாதி அமர வேண்டும். அதுதான் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய எங்கள் சமுதாய முன்னோடி போராளிகளுடைய இலக்கு, இலக்கு, இலக்கு. யாதவர் சமுதாயத்துடைய தலைநகரமாக ராமநாதபுரம் விளங்குகிறது. இந்த மண்ணில் அழகுமுத்துக்கோன் பேரவை யாதவ நல்லிணக்க பொதுக்கூட்டத்தை நடத்துவதற்கு பெருமிதம் கொள்கிறது. அண்ணன் வேல்ராஜ் அவர்களின் இடத்தில் இதை குறிப்பிட்டார் அவர்கள் குறிப்பிட்டார்கள்.
யாதவ சமுதாயத்தினுடைய தலைநகரமாக ராமநாதபுரம் திகழ்கிறது. இந்த மண்ணில் தமிழக அரசு வீரன் அழகுமுத்துக்கோன் திருவுருவ சிலை நிறுவித்தர வேண்டும். தென் தமிழகமான தென் தமிழகத்தினுடைய தலைநகராக இருக்கும் மதுரையில் வீரன் அழகுமுத்துக்கோனுக்கு சிலை நிறுவ வேண்டும். அரசு போக்குவரத்து கழகம், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் இருந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் வீரன் அழகுமுத்துக்கோன் திருவுருவ சிலை நிறுவ வேண்டும். அல்லது அரசு கலைக்கல்லூரி, அரசு மருத்துவமனைக்கு வீரன் இந்தியாவுடைய முதல் விடுதலை வீரன் அழகுமுத்துக்கோனுடைய பெயர் சூட்ட வேண்டும். மதுரை மாவட்டத்தில் இருந்து தேனியை தனியாக பிரித்த பொழுது தேனி மாவட்டத்திற்கு அழகுமுத்துக்கோன் மாவட்டம் என்று பெயர். இன்றைக்கு தேனி மாவட்டத்தில் அழகுமுத்துக்கோன் மாவட்டம் என்று எத்தனை பேருக்கு தெரியும்? இன்றைக்கு இருக்கிறது இல்லை. ஆக தேனி மாவட்டத்தில் அரசு கலைக்கல்லூரி அல்லது அரசு மருத்துவமனைக்கு இந்தியாவுடைய முதல் விடுதலை வீரர் வீரன் அழகுமுத்துக்கோன் அவர்களுடைய பெயரை சூட்டி தர வேண்டும். இத்தனை ஆண்டு காலம் என்னுடைய சமூகம் அரசியல் அதிகாரத்தை இழந்து இந்த தேசத்தில் எண்ணிலடங்காத அடக்குமுறைகளை சந்தித்து அடங்கி ஒடுங்கி கிடக்கக்கூடிய நிலையை வேற இருக்கக்கூடிய காலம் வெகு தூரத்தில் இல்லை என்பதை என் இளைஞர் பெருமக்களுக்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அரசியலை நோக்கி என் சாதி புறப்பட வேண்டும். அரசு எல்லா துறைகளிலும் என் சாதி அமர்ந்தே தீர வேண்டும். அதுவே எங்கள் இலக்கு. சாதிய களத்தில் எந்த நோக்கத்தோடும் நாங்கள் நிற்கவில்லை. எந்த அரசியல் நோக்கத்தோடும் நாங்கள் நிற்கவில்லை. எந்த ஆதாய நோக்கத்தோடும் நாங்கள் நிற்கவில்லை. என் சாதி அரசின் எல்லா துறைகளிலும் அமர வேண்டும். எல்லா மக்களுக்கும் கிடைக்கக்கூடிய அரசியல் பகிர்வும் அதிகார பகிர்வும் என் மக்களுக்கு கிடைக்க வேண்டும். அதுதான் எங்கள் கோரிக்கை, எங்கள் இலக்கு. அரசியல் அதிகாரமற்று அடங்கி ஒடுங்கி கிடக்கும் என் சமூக மக்கள் அரசியல் அதிகாரத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய காலம் வெகு தூரத்தில் இல்லை. அதை உணர்ந்து என்னுடைய சமூகம், அறிவார்ந்த என்னுடைய சமூகம், உலகத்திற்கு கீதை போதித்த பகவான் கண்ணனுடைய சமூகம், இந்தியாவுடைய முதல் விடுதலை வீரர் வீரன் அழகுமுத்துக்கோன் ஈன்றெடுத்த இந்த சமூகம் தவறான பாதையில் சென்றுவிடக் கூடாது. என் சமூக இளைஞர்கள் மதுவை நோக்கி செல்லக்கூடாது. கல்வியை நோக்கி செல்ல வேண்டும். கல்வி சாலைகளை நோக்கி செல்ல வேண்டும். அரசின் எல்லா துறைகளிலும் பயணிப்பதற்கு முதல் தகுதி கல்வி. அந்த கல்வி எல்லா வகையிலும் எல்லா துறைகளுக்கும் செல்வதற்கு முதன்மையானது கல்வி. என் சமூகம் கல்விக்கூடத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் பல்வேறு கிராமங்களிலே சுற்றுப்பயணம் எப்படி என் அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களும் என் அன்பிற்கினிய கிறிஸ்தவ சகோதரர்களும் வெள்ளிக்கிழமை குரானையும் ஞாயிற்றுக்கிழமை பைபிளையும் தூக்கி கொண்டு பள்ளிவாசலுக்கும் தேவாலயங்களுக்கும் பயணிக்கிறார்களோ, அதே போல் என் ஒவ்வொரு சமூக இளைஞனும் சனிக்கிழமை பகவத்கீதையை தூக்கிக் அந்த இடத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். பிறந்த குழந்தைக்கு கூட பகவத்கீதையை கொடுத்து அதனுடைய புனிதத்தன்மையை விளக்க வேண்டும். ஒவ்வொரு நிகழ்விலும் நம் பெண்கள் குறித்த பாதுகாப்பை பேச வேண்டும். ஒவ்வொரு கூட்டத்திலும் நம் பெண்கள் எப்படி சந்து பயணிக்க வேண்டும். இந்த தேசத்தில் அடக்குமுறை விரிந்து நெறிந்து கிடக்கிறது. கல்லூரிகளுக்கு சென்று திரும்ப முடியவில்லை நம் வீட்டு பெண்களால். அவர்களுக்கான பாதுகாப்பை நாம் உறுதி செய்ய வேண்டும். அவர்களுக்கு சிறந்த முறையில பயிற்சி அளிக்க வேண்டும். விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். பொது சமூகத்தில் பயணிப்பதற்கு அச்சத்தை போக்க வேண்டும். இன்றைக்கு நம் சமூகத்தினுடைய வளர்ச்சி, நம் சமூகம் பயணிக்க வேண்டிய அரசியல், இதை பற்றி இதை பற்றி மட்டுமே நான் பேச விரும்புகிறேன். சில்லறைகளை நான் நோட்டாக்க விரும்பவில்லை. சில்லறைகளை நான் இந்த கூட்டத்தில் பேசி, இந்த கூட்டத்திற்கு இன்று மிகப்பெரிய மாண்பு இருக்கிறது. இந்த கூட்டத்திற்காக உழைத்த இத்தனையோ போராளிகள் இங்கு மேடையில் மேடைக்கு அருகாமையில் கீழே அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களில் ஓரிருவர் மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறேன். எல்லாருடைய
இந்த தமிழகத்திலே ஆளக்கூடியவர்கள் யாதவர்களை வஞ்சிக்கப்படுகிறார்கள். அதற்காக இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை யாதவருடைய உணர்வுகளை மழுங்கடிக்கும் நோக்கத்திலே கையை ஒடிப்பேன் என்று சொல்வதற்கு இந்த ராமசுப்பிரமணியனுக்கு என்ன அருகதை இருக்கிறது? உண்மையாக சொல்கிறேன், இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட கண்காணிப்பாளர் உடனடியாக இந்த ராமசுப்பிரமணியன் மீது உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். உயர்நீதிமன்ற ஆணைக்கு இணங்க இந்த போராட்டம், இந்த கூட்டம் நடைபெறுகிறது. அவருக்கு இந்த அதிகாரத்தை கொடுக்கப்பட்ட யாரு? இரண்டு நாட்கள் முன்பாகவும் சரி பின்பாகவும் சரி, மாநிலத்தில் இருக்கக்கூடிய மந்திரி வந்தா மூணு நாள் நீ கிடக்குறியா இல்லையா வெயிலையும் மழையிலையும்? இந்த பத்து நிமிஷம் இங்க இருந்து ஊர்வலமா வருவதற்கு இந்த சீரமைக்க முடியாத உனக்கு எதுக்கு உனக்கு ஒரு காவல்துறை பணி என்பதுதான் கேட்கப்படுகிறேன். பத்து நிமிடம் போக்குவரத்தை ஒழுங்க ஒழுங்கப்படுத்த முடியாதா? மூன்று நாள் போக்குவரத்தை நீ மாற்றி அமைக்கப்படுகிறாய். நான் அந்த இடத்துல உட்கார்ந்து ரெண்டு காவல்துறை சொன்னாரு, டூ வீலர் போன வரணும்னு சொன்னாரு. ஏன் முதலமைச்சர் வந்தா டூ வீலர் வரணும் அப்படின்னு சொல்லுவியா? ஏன் ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி கொடுக்க உனக்கு என்ன வக்கு இல்ல? உயர்நீதிமன்ற ஆணையா இல்லையா? அது உயர்நீதிமன்றத்துடைய ஆணையை மதிக்க ஏன் உனக்கு வந்து அந்த வக்கீல் என்று நான் கேட்கின்றேன். தஞ்சை மாவட்டத்தின் சார்பில் வன்மையாக கண்டிக்கின்றேன். உடனடியாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராமசுப்பிரமணியம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அடுத்ததாக பாத்தீங்கன்னா, நீ தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆளுகின்ற அரசாங்கம் சரி, ஏற்கனவே ஆண்ட அரசாங்கம் சரி, இன்றைக்கு ஏறத்தாழ ஒரு கோடிக்கு மேலாக யாதவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறோம். இந்த யாதவர்களுக்கு சம உரிமை வழங்கப்படவில்லை. வேலைவாய்ப்பிலும் சரி, யாதவர்கள் வழங்கக்கூடிய சலுகையிலும் சரி. இன்றைக்கு இந்த நாட்டு மக்களுக்காக ஆடு மாடு பால்நடியாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த யாதவர்களுக்கும் பத்து சதவீத இடஒதுக்கீடு உடனடியாக கொடுக்கப்பட வேண்டும். எதில் கொடுக்கப்பட வேண்டும்? வருகின்ற மே மாதம் நாடாளுமன்ற எலெக்ஷன் வருகிறது.
இன்றைக்கு ஒரு கோடிக்கு மேலாக இருக்கக்கூடிய இந்த யாதவர்கள், நீ எந்த கட்சியா வேணாலும் இருந்துக்க, எல்லா கட்சியிலும் யாதவர்கள் இருக்கப்படுகிறார்கள். பத்து சதவீதம் நாற்பது சீட்டுக்கு நாலு சீட்டு ஒவ்வொரு கட்சிகளும் கொடுக்கப்பட வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் பதிவு செய்கின்றோம். இல்லை என்றால் இந்த இந்த மட்டும் இல்ல, நாடு முழுக்க பிரசாரம் செய்யப்பட்டு யாதவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்படாத கட்சியினை கண்டிப்பாக புறக்கணிப்போம். இதுல நாங்கள் உறுதியேற்போம் என்பதை சொல்லப்படுகிறேன். அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா, இங்க ஒவ்வொரு தலைவர்கள் பேசும்போது தலைவர்கள் வந்து தடுத்தார்கள். ஏன் வந்து சாக்கடையில கால் வைப்பானா, ஏன் நல்ல தண்ணி ஊத்தி கழுவானுங்கிற அடிப்படையில சொன்னார்கள். ஏன்னா நான் நாகரிகமான முறையில நான் ஒரு சில பதிவுகளை செய்ய வேண்டியிருக்கிறது. இதே பரமக்குடியில நாம் தமிழர் என்ற கட்சி வச்சு நடத்தக்கூடிய நபரு ஒவ்வொரு சாதியினரையும் சீண்டி பேசுகிறார். நான் என்ன சொல்றேன், நீ தமிழகத்துல கட்சியை வச்சு நடத்திக்க, உன் கொள்கையும் உன் கோட்பாட்டையும் சொல்லி கட்சி வச்சு நடத்து. உன்னை யாரு கோனாரா யாதவரா உன்னை யாரு சொல்ல சொன்னது? ஏன் இன்னைக்கு யாதவர்கள் வந்து ஏறப்பது ஐம்பதுக்கு மேற்பட்ட உட்பிரிவுகள் இருக்கு. இடையறு, கோனாறு, கோணு, பிள்ளை என்று ஐம்பத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட உட்பிரிவு கொண்ட யாதவர்கள் தான் ஒருங்கிணைக்கப்பட்டு இருக்கு. உன்னை யாரு கேட்டாங்களா? நீ யாதவரா கோனாரா உன்னை யாரு கேட்க சொன்னாங்களா? நீ அரசியல் செய்யறவன், நீ தாராளமா அரசியல் செய்ய, உன்னுடைய சாதனையை சொல்லி யாரும் அரசியல் செய்ய. உன்னை யாரு கோனாறு கட்சின்னு சொல்றது? யாதவர் யாரு சீண்டை சொல்றது? நீங்களே எங்களுக்கு எதிரியா? ஏன் நேத்து முளைச்ச கட்சியப்பா நாம் தமிழர் கட்சிங்கிறது யாதவர்கள் வந்து அன்றையிலிருந்து உருவாக்கப்பட்டது. வரலாறு இருக்கு, வீரன் அழகுமுத்து என்ற வரலாறு இருக்கிறது. வீர அழகுமுத்துடைய கால் தூசு உடையவனு அவரை பற்றி பேசுற உன்னையில அருகதை இருக்கிறது. உன்னுடைய சாதனையை சொல்லி நீ வந்து அரசு நடத்து, நீ எது வேணாலும் செஞ்சுக்கணும்னு சொல்லி. எனவே இந்த போராட்ட இந்த நல்லிணக்க கூட்டத்திற்கு சிறப்பான முறையில ஏற்பாடு செய்த, மீண்டும் ஒரு முறை சொல்றேன், சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த இந்த பரமக்குடியை சேர்ந்த ராமநாதபுரத்தை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் இந்த ஏற்பாடு சிறப்பான முறையில செய்வதற்கு உயர்நீதிமன்றத்துடைய ஆணை பெற்றுக் கொடுத்த வேல்ராஜ் அவர்களுக்கும் தஞ்சை மண் சார்பில் நன்றியை சொல்லுகின்றேன். நன்றி நன்றின்னு சொல்லி மீண்டும் நிறைய பேசலாம், நிறைய தலைவர்கள் பேச வேண்டியிருக்கிறது. ஏன்னா இது வந்து அரசியல் கூட்டம் இல்ல, யாதவர்களுக்கு என்ன உரிமை வேண்டிய இந்த கூட்டத்தினால சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இல்லைன்னா யாரு உங்களுக்கு ஆட்டுக்கறி யாரு கிடைக்கும் சொல்லுங்க? யார் கொடுக்கறது? அதுக்கு ஒரு வாரியத்தை கொடுத்து மழையிலையும் இந்த வெயிலையும் இருட்டிலையும் பாம்பு அடிக்க பூச்சி அடிக்க பாவங்கள் கஷ்டப்பட்டு ஆட்டை மேய்ச்சி இந்த மக்களுக்காக கறி கொடுத்து ஒரு பூஸ்டா உருவாக்குறதுக்காக உருவாக்குற சமுதாயம் இது. குழந்தைகளுக்கு பால் யார் கொடுக்கறது? பால்காரன் சொன்னா யாதவர் தான் கொடுக்கணும். அந்த யாதவர் தானே கொடுக்குறாங்க. நல்ல சமுதாயம் யாதவர், குழந்தைகளை காப்பாற்றக்கூடிய ஒரு சமுதாயம், உடல் ரீதியா பிசிக்கல் ரீதியா இன்னைக்கு உருவாக்கக்கூடிய ஒரு சமுதாயம் யாதவ சமுதாயம். உண்மையிலே அமைதியான ஒரு சமுதாயம். கொஞ்ச நேரத்துக்கு முன்ன விஷயத்தை நீங்க பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. பாராட்டுகிற இந்த சமுதாயத்தை, இந்த நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்து நமக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்த நாற்பத்தி நாலு வீரர்களை வீரமரணம் அடைந்திருக்கிறார்கள். அவர்களுக்காக இங்கே ஐந்து நிமிடம் என்று அஞ்சலி செலுத்திருக்கிற இந்த சமுதாயத்தை நான் பாராட்டப்பட செய்ய முடியும். யாராவது குறை சொல்ல முடியுமா? ஜாதி வெறி பிடித்தவர் சொல்ல முடியுமா? தேசியவாதிகள் என்று நான் சொல்லுவேன். உண்மையிலேயே பாராட்டுகிறேன் இந்த சமுதாயத்தை. எவ்வளவு பெரிய சமுதாயம் பண்ணிருக்கீங்களா? யார் எந்த நாமும் பார்த்து கொண்டிருக்கேன்னு நிறைய பேர் செய்கிறதே கிடையாது. நாற்பத்தி நாலு பேரு இன்னைக்கு பயங்கரவாதிகளால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அந்த சமுதாயத்துக்காக தன்னை அர்ப்பணித்த ஐந்து நிமிடம் நின்று வீரவணக்கம் செய்திருக்கிறீர்கள். உண்மையிலேயே பாராட்டுகிறேன் உங்களை. இந்த சமுதாயம் தேசபக்தி உள்ள சமுதாயம், தெய்வ பக்தி உள்ள சமுதாயம். National devotion, devotion to God, இந்த ரெண்டையும் கடைபிடிக்கிற ஒரு சமுதாயம் இந்த சமுதாயம். மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு சமுதாயம், எல்லாரையும் அரவணைத்து செல்கின்ற ஒரு சமுதாயம், அனைத்து இந்து சமுதாயங்களுக்கு அரவணைத்து செல்கின்ற ஒரு சமுதாயம். உலக பொதுமறை கீதை என்ற ஒரு நல்ல நூலை நமக்கு எம்பெருமான் கிருஷ்ணன் அவர்கள் நமக்கு கொடுத்து இந்த உலகத்துக்கு இந்து சமுதாயத்தை ஒருங்கிணைக்கின்ற ஒரு சமுதாயம் இந்த சமுதாயம். இந்த ஒரு சமுதாயத்திற்காக என்ன இந்த நாட்டுல இங்க வருகின்ற அரசியல் கட்சி எவ்வளவு கொடுத்தாலும் தகும். என்னட்டா தவறான வழியில போக மாட்டார்கள் என்பதை நம்பிக்கையோட சொல்கிறேன். அந்த அளவுக்குள்ள ஒரு சமுதாயம். உண்மையிலேயே வேல்ராஜ் அவங்க கோர்ட்ல போய் ஆணை வாங்கிட்டு வந்து இன்னைக்கு ஒரு கூட்டத்தை நடத்தணும். ஏன் இந்த இடத்துல நடத்தணும்னு சொல்லியிருக்கார். இந்த இடத்துல நடத்துவேன், வேற எங்கேயும் நடத்த மாட்டேன். அதுதான் இங்க உள்ள பெஸ்ட். இங்க ஒரு நாதாரி பேசக்கூடாதான் நான் அடைச்சேன். இவனை பேசி நான் சேர்த்த நானே கம்பால் அடிச்ச கதையா என் மேல விடுமேன்னு நினைச்சேன். இருந்தாலும் கூட அந்த நாயை பத்தி பேச வேண்டிய சூழ்நிலை வருது. இப்ப வேதனையா இருக்கு எனக்கு. இவனெல்லாம் பேசி இவன் பெரிய ஆளாகவா? தமிழை தமிழை தமிழின துரோகி. இவனுக்கு தமிழை பத்தி என்ன தெரியும்? இந்த தமிழனை பத்தி என்ன தெரியும்? தமிழனுக்கு என்ன பண்ணிருக்கான்? எதுவும் செய்யாம ஒரு சமுதாயத்தை தேவையில்லாம தெருவுக்கு இழுக்கிறான். டேய், நாங்கெல்லாம் யாதவர் சொல்ற அதுல வந்து மாட்டு கருதியாது. ஆனா இந்த ஹிந்துவை பிரிக்கிறதுக்கா ஒரு சதி நடக்குது. இந்த நாதாரி இந்த சீமா நாடு நடக்குது. இந்த சமுதாயத்தை யாரும் பிரிக்க முடியாது. நாங்கெல்லாம் எண்பத்தஞ்சு பர்சன்ட் சேர்ந்திருக்க இந்துக்கள். அனைத்து சமுதாயத்தையும் நீ பேசிக்கிட்டு இருக்க. ஒரு சமுதாயத்தை மட்டும் நீ பேசல, அதை மட்டும் தெரிஞ்சுக்க. இந்த சமுதாயத்தை மட்டும் பேசல, அனைத்து சமுதாயத்தை நீ பேசியிருக்க. அதன் விளைவை நீ சந்திக்க வேண்டியிருக்கு. அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. உன் பேரு இன்னொரு தடவை சொல்றேன் கேளுங்க. ஹிந்து என்று சொல்லுடா தலை நிமிர்ந்து நில்லுடா. யாதவன் என்று சொல்லுடா தலை நிமிர்ந்து நில்லுடா. நான் ஒரு இந்து அப்படின்னு நான் தலை நிமிர்ந்து சொல்லுவேன். நான் ஒரு இந்து என்று சொல்லுவேன். அதற்குள்ள அடங்கினதான் இந்த யாதவ சமுதாயம். அந்த அளவுக்கு ஒரு சமுதாயத்தை நீ சீண்டி பார்த்திருக்க இதே இடத்துல. அதற்கு அதற்கு துணை கொடுத்து நாம தானே. என்கிட்ட வந்து கேட்கிறாங்க, நீங்க எல்லாம் இருந்துட்டு இந்த மாதிரி தேவையில்லாத இந்த சமுதாயத்துல பிறந்தானா வேற எங்கேயும் பிறந்தாலும் இதை பேசிட்டு போறான்னு என்கிட்ட கேட்க எனக்கு வெக்கமா இருக்கு, எனக்கு கேவலமா இருக்கு. அவ்வளவு அசிங்கமா பேசிட்டு போயிருக்கான் அந்த இடத்துல. இருந்தாலும் பரவாயில்ல, அவன் நம்மவன், அவனை திருத்தப்பட வேண்டியவன் நாம, அவனை திருத்தப்பட வேண்டியவன் நாம, அவனை திருத்தணும், அவ்வளவுதான். ஏய் சீமான், உன் பேர் என்ன யோசிச்சு பாரு. இந்தா சொல்லிட்டாங்க, எல்லாம் தெரிஞ்சு. தமிழின துரோகி, தமிழின விரோதி, நீ நீ வேற பேசுறதுக்கு, சமுதாயத்தை பத்தி பேசுறதுக்கு, இந்து மதத்தை பத்தி பேச உனக்கு என்ன அருகதையும் கிடையாது, சாதாரண கிடையாது. யார் நினைச்சுக்கிட்ட அழகு முத்துக்கோன் பிறந்த நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்து வீரைக்கு முன்னாடி தன்னை அர்ப்பணித்திருக்கான இந்த வீரமுத்துக்கோன் நீ யாரா? எம்பெருமான் கிருஷ்ணன் தர்மத்தை காக்க தன்னை அர்ப்பணித்த ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்ன வந்த நம்முடைய கிருஷ்ணன் பரம்பரையில் இருக்க எங்களை பார்த்து சொல்றதுக்கு என்னடா அருகதை இருக்கு? நீ யாரு? இன்னைக்கு வந்தவன் நீ யார்? நான் தமிழன் சொல்லிக்கிற நீ தமிழனா? நீ உனக்கு ஒண்ணு சொல்றேன் சீமான் அவர்களே, நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன். நீ தமிழனா இருக்கணும்னு சொன்னா தை பொங்கலில நல்ல ஒரு பொங்கலை வையி, நல்ல ஒரு வேட்டியை கட்டு, நீ நில்லு பாப்பா, உன்னை நான் தமிழன் கத்துக்கிறேன். தமிழன் சொல்லிட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்கடா. நீ தமிழன் சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்க. நீ பொங்க வைப்பியா? நான் கேட்கிறேன், நீ பொங்க வைப்பியா? எம்ம கோமாதாவை முன்னாடி நிறுத்தி மாலை போட்டு பொட்டு வச்சு நீ பொங்க வைப்பியா? அது பேயின்னு சொல்லுவ நீ. ஏன்னா மத்தவனை விட பைத்தியம் ஆக்குறியா, லூசு போயிட்டு ஆக்குறியாங்களே. நீ எங்களுக்கு பாடம் சொல்ல வேணாம். நாங்க உலக முறையை கொடுத்திருக்கிறோம். நாங்க உலகத்துக்கெல்லாம் என்னென்ன இந்த சமுதாயத்தை நினைக்கின்ற ஒரு பகவதியை கொடுத்துட்டு நீ எங்களுக்கு சொல்ல வேணாம். இன்னைக்கு வந்த நாதாரி நீ, தமிழின விரோதி நீ, நீ பேசாத. உனக்கு பேசுறதுக்கு தமிழனை பத்தியோ எங்களுக்கு அறிவுரை சொல்றதுக்கோ உனக்கு எந்த தகுதியும் கிடையாது. உண்மையிலே ஒரு நல்ல ஒரு மாவீரன், நல்ல ஒரு மாவீரன் நம்ம பிள்ளை அவர இலங்கையில போராடி தன்னை இழந்திருக்க அவருடைய பேரை வச்சுக்கிட்டு உலகத்துல நீ கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்க, பேரை பேசி கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்க. இந்த பகுதியில எங்க பேசினாலும் எவனா சமுதாயத்தை பேசுறது, மாட்டு சமுதாய காசு கொடுத்தா அதை வாங்கிட்டு பேசுறது, பேரும் பேசி வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்க. சீமானா இருந்தவன் இன்னைக்கு சீமானா இருந்தவன் இன்னைக்கு நீ சீமானா போயிட்ட. சீமான் இன்னைக்கு சீமானா போயிட்ட. உன்னோட வந்த அந்த தும்பிகள், தம்பி இல்ல தும்பிகள் எல்லாம் நாதாரியா போயிட்டான், நாசமா போயிட்டான்.
அவனை கெடுத்துட்டாடா. அந்த தம்பியை இல்லடா, அவன் தும்பி அல்லவன். அந்த தும்பியில பூரா கெடுத்துட்டான், வீணாக்கிட்டான். நீ சம்பாதிக்கிறதுக்கு பாவம் நாங்களா கிடைச்சான், இளைஞரா கிடைச்சா? உன் கதை எத்தனை நாளைக்கு போடு, கொஞ்ச நாளைக்கு தான் ஓடு, ஓடாது. நீ எல்லாம் இந்த நாட்டுக்கு விரோதி, தமிழகத்துக்கே விரோதி. நான் கேட்கிறேன், முள்ளி வாய்க்கால மூன்று லட்சம் பேரை வச்சு கொண்டாட இலங்கையில அன்னைக்கு நீ எங்க போன சொல்லு? அன்னைக்கு நீ குதிச்சு களத்துல இறங்கிருந்தீன்னா உண்மையிலே பாராட்டுறேன். திடீர்னு வந்துட்டு நான் தமிழன், நான் தமிழன், நீ எத்தனை கட்சியில இருந்து வந்து எங்களுக்கு தெரியும். ஏன் நாதாரி நீ பேசுறியா? யாதவ சமுதாயத்தை பேசுறியா? இந்த சமுதாயம் கிடையாது, யாதவ சமுதாயம். இந்த சமுதாயத்துல யார பேசுறா நான் எதிர்ப்பேன், நான் எதிர்ப்பேன். ஏன்னா நான் ஒரு இந்து சமுதாயத்துக்கு ஒண்ணு சொன்னா வெளியே வந்து போராடக்கூடியவன். ஆனா இந்து சமுதாயம் இருந்தாலும் கூட என் சமுதாயத்தை நான் மதிக்கின்றேன், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். சரிதாங்களா? அதனால தயவு செய்து சொல்றேன், இந்த இந்து சமுதாயத்தை சீமானவர்களே பழிச்சு பேசுறதை நிறுத்திடு. நிறுத்தினா அதை நீ விலை கொடுக்க வேண்டியிருக்கும், நீ பல விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அதோட மட்டும் இல்லாம நல்ல பல கருத்துக்களை நமக்கெல்லாம் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. இந்த சமுதாயம் அமைதியான சமுதாயம். கல்வியிலே முன்னேறுங்கள், அரசியலிலே முன்னேறுங்கள், இவ்வளவுதான். நாம் நேரம் கொடுக்கணும் அரசியல்ல. நாமளா சொல்லிக்கிறவங்களதான் அரசியல்ல அவர் வந்துட்டார் பெரியாளா, இவர் வந்துட்டார் பெரியாளா சொல்ற கிடையாது. நேரம் கொடுத்து களத்துல இறங்குனா நீங்களும் பெரிய ஆளு. இதை தெரிஞ்சுக்க. முதல்ல முதல்ல நேரம் கொடுங்க, அரசியல்ல நேரம் கொடுங்க.